வணக்கம் friends, welcome to PSI solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு பக்கத்தில் வல்லம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு EB current இல்லாத வீட்டுக்கு, இது வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற வீடு. இது EB current இல்லாத வீட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு off-grid பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 1 kW minimum பட்ஜெட்டில் ஒரு off-grid பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் பார்த்தீங்கன்னா வாரி பிராண்ட்லேருந்து ஒரு 540 வாட்ஸ் மோனோ பெர்க் ஆஃப் கட் பேனலும் அதில் பேனலுக்கான GI ஸ்ட்ரக்சரும் பண்ணி கொடுத்துருக்குறோம். வாரி panel, mono PERC off cut panel. இந்த செட்டப் யார் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் எனக்கு கரண்டே இல்லை, அதே நேரம் நான் கரண்டில் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே நான் பண்ணணும், தேவைப்பட்டால் மிக்ஸி யூஸ் பண்ணணும், லைட்டு, ஃபேனு, டிவி எல்லாமே நம்ம எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை மாதிரி தான் நீங்கள் போடணும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு BLDC fan, ஒரு 1 kW MPPT inverter, ஒரு 150 ஏஜ் பேட்ரி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். பேட்ரி பொறுத்த வரைக்கும் எக்ஸைடு பிராண்டோடைய ஒரு 60 மாதம் வாரண்டி உள்ள பேட்ரி இது. இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் யூடிஎல்ல 1 kW MPPT inverter. இது ஒரு ஃபேமஸான இன்வெர்ட்டர் இது. இந்த இன்வெர்ட்டரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, EB இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா EBலேருந்து சார்ஜ் பண்ணாத அளவுக்கு நம்ம செட் பண்ணிக்கலாம். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா EB current அதிகமாக, தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா EB current அதிகமாக உயர்த்திருக்காங்க. அதை மாதிரி இருக்கிற வீட்டில் ஒரு சாரி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 300 unit use பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சோலார் போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 யூனிட், 2.5 யூனிட் உங்களுக்கு சோலாரில் சேவ் பண்ண முடியும். அதே நேரம் நீங்கள் இன்வெர்டர் பேட்டரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செட்டப் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு EB பில்லும் கொஞ்சம் குறையும், EB bill அதிகமாகாது. மினிமம் சோலாரில் நீங்கள் ஏதாவது ஒரு பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டப் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் நார்மலாக இன்வெர்டர் பேட்டரி இப்போ ஒரு 25,000 30,000 கொடுத்து போடுறதுக்கு பதிலாக இன்னும் ஒரு 20,000 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்கும். இது EB இல்லைங்கிறதால ஒரு 220 வோல்ட்டில் ஒரு கவர் BLDC fan நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 35 வாட்ஸ் தான் எடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டோடது ஒரு 52 ரூபாய்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். Including fan, transport, installation, structure, wiring எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதை மாதிரி சோலார் செட்டப் வேணும் அப்படின்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.